இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நான் யாரையும் வாழ்த்துவதற்காக வரவில்லை, உங்களுடைய வாழ்த்துக்களை பெறுவதற்காக வந்திருக்கின்றேன். முதல்ல உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். sekar babu அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள், நன்றிகள். ஏன்னா வருடந்தோறும் தன்னுடைய மாவட்டத்தில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு தொடர்ந்து 365 நாளும் நிகழ்ச்சி நடத்துபவர், நலத்திட்ட நிகழ்ச்சியை நடத்துபவர் அண்ணன் sekar babu அவர்கள். அந்த 365 நாட்களில் எப்படியும் 35 நாட்கள் என்னை வைத்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை நடத்துவார். முப்பெரும் விழாவாக இருக்கட்டும், கலைஞர் பிறந்த நாளாக இருக்கட்டும், தலைவர் பிறந்த நாளாகட்டும், கலைஞர் நினைவு நாளாக இருக்கட்டும், பொங்கல், கிறிஸ்துமஸ், ரம்ஜான், அவர் என்னை அழைக்காமல் இருப்பது ஒரே ஒரு நிகழ்ச்சிக்கு தான், அது என்னுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி. இப்பொழுது அதையும் தொடர்ந்து அழைத்துக் கொண்டிருக்கிறார். அடுத்து அவருக்கு ஒரு வேண்டுகோள், அடுத்து அவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதற்கும் என்னை அழைக்க வேண்டும். இப்படி நலத்திட்ட உதவிகளை அவர் தந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இன்றைக்கு இந்த மேடையிலே மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை, ஆசிரியர்களுக்கு நலத்திட்ட நிகழ்ச்சி, சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரர்களுக்கு புத்தாடை, சுழல்நிதி, மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட நிகழ்ச்சி, கருணை இல்லம் 5 இல்லங்களுக்கு உதவித்தொகை, விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்கள், அங்கன்வாடி ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு உதவித்தொகை, செவிலியர்களுக்கு உதவித்தொகை, திருநங்கைகளுக்கு உதவித்தொகை. அது மட்டுமல்லாமல் கழகத்திற்காக உழைத்து பாடுபட்டு மறைந்த 3 மகளிர் நிர்வாகிகளுடைய குடும்பங்களுக்கு நிதி உதவித்தொகை என்று எப்படி நம்முடைய அரசு, நம்முடைய தலைவர் பொறுப்பேற்ற பிறகு இந்த 4.5 வருஷத்துல திராவிட மாடல் அரசு அப்படின்னு சொல்றோம். திராவிட மாடல் அரசு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க. தலைவர் வந்து சொல்வார், அனைவருக்குமான அரசாக, அனைத்து சமுதாயத்திற்குமான அரசாக இருப்பதுதான் திராவிட மாடல் அரசு. எனவே இந்த நிகழ்ச்சி என்னுடைய பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஒரு திராவிட மாடல் அரசினுடைய ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு சாம்பிளாக இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காலையில எந்திரிச்சு நம்முடைய கலைஞருடைய நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்திவிட்டு, அதன் பிறகு பேரறிஞர் அண்ணாவுடைய நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திவிட்டு, அந்த பெரியார் திடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு, என்னுடைய கழக தலைவர் அவர்களையும் என்னுடைய அம்மாவையும் நான் இன்னும் சந்திக்கவில்லை.
அம்மாவையும் அப்பாவையும் சந்திக்கிறதுக்கு முன்னாடி குடும்பத்தில் மூத்தவங்களாக இருக்கக்கூடிய என்னுடைய சொந்தக்காரங்க உங்களையும் சந்திக்கிறதுக்காக உங்களுடைய வாழ்த்துக்களை பெறுவதற்கு வந்திருக்கின்றேன். இன்று மட்டுமல்ல, கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கிறேன். சொல்லப்போனால் ஏன்னா ஒரு 7 நாளாக தொண்டை சரியில்லை, குரல் இல்லை. மருத்துவர்கள் சொன்ன முதல் வார்த்தை ஒரு 3-4 நாட்களுக்கு பேசாமல் இருக்கணும் அப்படின்னு. என்னால் பேசாமல் இருக்க முடியாதுங்க, தொடர்ந்து கூட்டங்களுக்கு போயிட்டு இருக்கிறேன். பேசாமல் போனால் அவங்க கோச்சிப்பாங்க, மக்கள் கோச்சிப்பாங்க. அவங்க என் பேச்சை கேட்கறதுக்கு தான் வந்திருக்கிறாங்க, பார்க்கறதுக்கு வரல, பேச கேட்கறதுக்காக வந்திருக்கிறாங்க. எனவே பேசாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி குரல் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். எனவே இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ஆனால் sekar babu அவர் சொன்னாங்க, இன்னைக்கு முதல் நிகழ்ச்சியாக உங்களை சந்திக்க வந்திருக்கேன்னு. முதல் நிகழ்ச்சி கிடையாது, ஒரே நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சி தான். இதன் பிறகு என்னுடைய இல்லத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கழக உடன்பிறப்புகள் அவங்களை எல்லாம் சந்தித்து அவங்களுடைய வாழ்த்துக்களை பெற இருக்கின்றேன். எனவே வந்திருக்கக்கூடிய பயனாளிகள் உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த நலத்திட்டங்களை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. கிழக்கு மாவட்டம் சார்பாக அண்ணன் sekar babu ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவியை நீங்கள் பெற்றிருக்கிறீங்க. இதன் மூலம் நீங்கள் பயன்பெற்று நாளைக்கு 10 பேருக்கு இந்த நலத்திட்ட உதவிகளை நீங்கள் வழங்குகின்ற அந்த நிலைக்கு நீங்கள் உங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதற்கு நம்முடைய அரசும் நம்முடைய தலைவர் அவர்களும் உங்களுக்கு துணை நிற்பார்கள். அந்த sekar babu அவர்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு துணை நிற்பார்கள். இதே எழுச்சி, இதே உணர்வோடு அடுத்த 4 மாதங்கள் 5 மாதங்கள் களத்தில் வேலை பார்த்து அனைவரும் இந்த SIR திட்டங்கள் போயிட்டு இருக்குது, இந்த தேர்தல் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் திட்டங்கள் போயிட்டு இருக்கிறது. அதில் உங்களுடைய வாக்குகளை முதல்ல நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய நண்பர்கள் வாக்குகளை எல்லாம் நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். அந்த பணிகளை கிழக்கு மாவட்டம் சிறப்பாக அண்ணன் sekar babu தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் 4 மாத காலம் மிக மிக முக்கியமான காலம். நம்முடைய டார்கெட் தலைவர் சொன்னது போல வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு என்பதுதான். அதுவே என்னுடைய பிறந்தநாள் வேண்டுகோள் செய்தியாக வைத்து இந்த 200 தொகுதிகளில் இந்த கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளையும் நம்முடைய சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி வெற்றி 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 என்பதை பெற வேண்டும். அது ஒன்றே நம்முடைய இலக்கு என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அண்ணன் sekar babu அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.